வணக்கம் சொந்தங்களே நம்ம டியூட்ஸ் ஃபார் முப்பது முப்பத்தஞ்சு இ சீரீஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க முப்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் வெறும் ஏழுநூறு மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட அவைலபிளா இருக்கு டயர் நாலுமே பாத்தீங்கன்னா ஃபுல் டயருங்க ஒரிஜினல் டயர் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல டாப்பும் ஹூக் பெட்டா இருக்கு சேர் ஓடாத வண்டிங்க டிஎன் ஐம்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னிமலை அருகில் தங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கேங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷன்ல ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்க நண்பர்கள் யாராவது டியூட்ஸ் ஃபார் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்